எனக்கு அன்பானவர்களே, நெகேமியா 10ஆம் அதிகாரம் 28-31 வசனம் வரை ஒரு விசேஷமான ஆசீர்வாதமான வார்த்தையை வாசிக்க கேட்போம். ஆண்டவர் இப்படி நம்மோடு பேசுகிறார் பாருங்க. ஜனங்களின் மற்றவர்களாகிய ஆசாரியரும் லேவியரும் வாசல் காவலாளரும் பாடகரும் நிதனீமியரும் தேசங்களின் ஜனங்களை விட்டு பிரிந்து விலகி தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பின அனைவரும் அவர்கள் மனைவிகளும் அவர்கள் குமாரரும் அவர்கள் குமாரத்திகளுமாகிய அறிவும் புத்தியும் உள்ளவர்கள் எல்லாரும் தங்களுக்கு பெரியவர்களாகிய தங்கள் சகோதரருடைய கூடிக்கொண்டு தேவனுடைய தாசனாகிய மோசேயை கொண்டு கொடுக்கப்பட்ட தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து கொள்வோம் என்றும், எங்கள் ஆண்டவனாகிய கர்த்தரின் கற்பனைகளையும் சகல நீதி நியாயங்களையும் கட்டளைகளையும் எல்லாம் கை கொண்டு அவைகளின்படி செய்வோம் என்றும், நாங்கள் எங்கள் குமாரத்திகளை தேசத்தின் ஜனங்களுக்கு கொடாமலும் எங்கள் குமாரருக்கு அவர்கள் குமாரத்திகளை கொல்லாமலும் இருப்போம் என்றும், தேசத்தின் ஜனங்கள் ஓய்வு நாளிலே சரக்குகளையும் எந்தவித தானியத்தையும் விற்கிறதற்கு கொண்டு வந்தால் நாங்கள் அதை ஓய்வு நாளிலே பரிசுத்த நாளிலும் அவர்கள் கையிலே கொள்ளாதிருப்போம் என்றும், நாங்கள் 7ஆம் வருஷத்தை விடுதலை வருஷமாக்கி சகல கடன்களையும் விட்டு விடுவோம் என்றும் ஆணையிட்டு பிரமாணம் பண்ணினார்கள். எவ்வளவு அருமையான ஒரு பிரமாணம் பாருங்களேன். தேசத்தை விட்டு, தேசத்தின் ஜனங்களை விட்டு பிரியணும், நீதி நியாயத்தை செய்வோம், எங்கள் பெண்களை எங்கள் குமாரர்களை நாங்கள் அந்நிய ஜாதிகளோடு கொடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம் என்று, ஓய்வு நாளில் நாங்கள் சரக்குகளை வாங்க மாட்டோம், கடன்களை கொடுக்க மாட்டோம் என்று எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ஷன் பாருங்க. ஓய்வு நாளில் பர்ஃபெக்ஷன். உலகத்தான் கூட நாங்கள் பெண் எடுக்கிறதோ கொடுக்கறதோ செய்ய மாட்டோம், நீதி நியாயத்தோடு நடந்து கொள்வோம். அறிவும் புத்தி உள்ளவர்கள் செய்கிற காரியத்தை வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. தேசத்தின் ஜனங்களை விட்டு பிரிந்து நம்ம எப்படி இருக்கணுன்றதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. ஓய்வு நாள் எப்படி இருக்கணும், தேசத்தின் ஜனங்கள் செய்கிறது போல நீங்க செய்யாதீங்க, உலகத்தான் செய்கிறது போல நீங்க செய்யாதிருங்க. நம்ம பிள்ளைய வந்து புறஜாதியானுக்கு, கர்த்தர் அறியாதவனுக்கு, ரட்சிக்கப்படாதவனுக்கு எப்படி கல்யாணம் முடிச்சு கொடுப்பீங்க? பெண் எடுக்கிறது, பெண்ணை கொடுக்கிறது.
செய்யாதீங்கன்றார். ஓய்வு நாளில் சரக்குகளை விற்கிறதோ வாங்குறதோ இடம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் விட்டு பிரியணும், விலகணும் என்று அவர்கள் ஆணையிட்டார்கள். நாங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்புவோம், வசனத்துக்கு நேராக திரும்புவோன்றாங்க. விலக வேண்டியதை விலகி சேர வேண்டியதோடு சேர்ந்துருங்க. இன்னைக்கு மாற ஒப்பு கொடுப்போம். இதில் ஒரு பொருத்தனை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் நீதி நியாயத்தோடு நடப்போம். தகப்பனை, எங்கள் ஜீவியத்தில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வார்த்தைகளின்படி நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து தேசத்தின் ஜனங்களை விட்டு தேச மக்கள் செய்கிறது போல நாங்கள் செய்யாமல் அதை விலக பிரிய எங்களுக்கு கிருபதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.